அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை இன்னும் குறிப்பாக ஹிஜ்ரத் செய்யக்கூடிய பகுதியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மதினாவில் அன்னலாருக்கு வரவேற்பு. குபாவில் 14 நாட்கள் தங்கியிருந்த அன்னலார் பிறகு அங்கிருந்து மதினா புறப்பட்டார்கள். அன்னலாரின் வருகையை அறிந்த மதினாவாசிகள் எல்லோரும் வெளியில் வந்து சாலையோரத்தில் அணிவகுத்து நின்றனர். மதினா முழுவதும் அல்லாஹ் அக்பர் என்ற முழக்கம் எதிரொலித்தது. அன்சாரி சிறுமிகள் உற்சாகம் கரை புரண்டோட இந்த கவிதையை பாடினார்கள். தொலஅல் பதுரு அலைனா மினசனியாத்தில் விதா வஜப சுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தா ஐயுஹல் மப்ஊஸ ஃபீனா ஜிஅது பில் அம்ரில் முதா. வதா மலையின் மீது தோன்றிய பௌர்ணமி நிலவே, அல்லாஹ் என கூறும் ஓர் அடியான் உலகில் உள்ளவரை தங்களுக்கு நன்றி செலுத்துவது எங்களின் கடமையாகும். அல்லாஹ் அனுப்பிய அருமை தூதரே, ஏற்புடைய ஆணைகளையே தாங்கள் ஏற்று வந்துள்ளீர். பனு நஜ்ஜார் குலாப் பெண்கள் தஃபடித்து கீழ்கண்டவாறு பாடினார்கள். நஹ்னு ஜவாரின் மின் பனி நஜ்ஜார் யா ஹப்பதா முஹம்மதுன் மின் ஜார். நாங்கள் நஜ்ஜார் குல பெண்மணிகள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகிய அண்டை வீட்டார். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவுக்கு முதல் முதலாக வந்த நாளில் ஏற்பட்ட ஆறாவாரம், உற்சாகம் ஆகியவற்றை இதற்கு முன் தாம் கண்டதில்லை என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். ஏன் அவங்க இந்த அளவுக்கு நபிசாஸ் அவங்க கொண்டாடினாங்க அப்படின்னு சொன்னா, இவர்களுக்கு மத்தியில் ஏற்கனவே பல காலங்களாக யூதர்கள் அங்கே வாழ்ந்தாங்க. அந்த யூதர்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இன்னும் கடைசி நபி வரவே இல்லை, அவங்க எங்களுக்கு மத்தியில் தோன்றுவாங்க, உங்களெல்லாம் நாங்கள் மிகைப்போம், அவங்க அவர் வந்ததுக்கப்புறம் சண்டையிட்டால் எங்களை யாரும் ஜெயிக்க முடியாது என்பதாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு மனசில் பட்டுக்கிட்டே இருந்துச்சு, அப்போ அந்த நபியை நாம் கரம் பிடிச்சிருவோம் என்பதாக. எனவே இப்போ அந்த அப்படி அது யூதர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்காம மதினாவாசிகள் அந்த பாக்கியம் கிடைச்சிருச்சு. எனவே இவங்க அவங்களுடைய அந்த சத்தியம் வந்த அந்த நபி அதோடைய சந்தோஷத்தை இவங்களால சொல்லிக்க முடியல. எனவே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கவிதையை பாடி நம்சாசனுடைய புகழை பாடுறாங்க. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம், கோட்டை வெல்லுதல்.
ஹைபர் போர் நடைபெற்ற போது ஒரு நாள் சில சஹாபாக்கள் அன்னலாரிடம் வந்து தங்களுக்கு கடுமையான பசி இருப்பதாகவும் உணவு ஏதாவது இருந்தால் தருமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலம் சஹாபாக்கள் வேண்டினார்கள். அன்னலாரிடம் ஏதுமில்லாத நிலையில் அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். இறைவா, இவர்களின் நிலைமையை நீ நன்கறிவாய், நான் தருவதற்கு என்னிடம் ஒன்றுமில்லை. இறைவா, ஹைபரின் எந்த கோட்டையினுள் அதிகமாக பொருள் சேமித்து வைக்கப்பட்டுள்ளதோ அதை நாங்கள் கைப்பற்ற அருள் புரிவாயாக என்று துஆ செய்தார்கள். அதன் பிறகு ஸஅப் இப்னு முஆத் என்பவர் கோட்டையை முஸ்லிம்கள் கைப்பற்றினார்கள். அதற்குள் தான் ஏராளமான பொருட்கள் குவிக்கப்பட்டிருந்தன. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. பெற்றோருக்கு நல்லது செய்யுங்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உம்முடைய இறைவன் அவனையன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் விதித்திருக்கின்றான். கருத்துரை: பெற்றோருக்கு பணிவிடை செய்வதும் அவர்களிடம் கண்ணியமாக நடந்து கொள்வதும் பிள்ளைகளின் கடமையாகும். இதை அல்லாஹ் சூரா பனு இஸ்ராயலிலே குர்ஆனிலே அல்லாஹ் அறிவுறுத்துகின்றான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. கண் திருஷ்டி அகலத் ஓதும் துஆ. கண் திருஷ்டி ஏற்பட்டுள்ளதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதினால் இந்த துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம பாரிக் ஃபீஹி வலா ததுர்ருஹு. இறைவா, இதில் பரக்கத் நல்கி கெடுதியிலிருந்து காப்பாயாக. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. குடும்பத்தாருக்கு செலவு செய்தல். நன்மையை கருதி தனது குடும்பத்தாருக்கு செலவு செய்வதும் தர்மமாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம்பினார்கள். நன்மையை கருதி தனது குடும்பத்தாருக்கு செலவு செய்வதும் தர்மமாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. குர்ஆனை கேலி செய்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்முடைய வசனங்கள் அவனுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவை முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என்று கூறுகிறான். அப்படியல்ல, மாறாக அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தவை அவருடைய இதயங்கள் மீது துருவாக படிந்துள்ளது என குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. செல்வத்தை நேசிப்பது நன்றி கெட்டத்தனமாகும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அன்றியும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் அளவு கடந்தே இருக்கின்றான் என சூரா ஆதியாத்திலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. இறந்த பின் எல்லோரும் கவலைப்படுவர், மரித்த பின் ஒவ்வொரு மனிதனும் கவலைப்படுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், எந்த விஷயத்துக்காக கவலைப்படுவான் என வினவினார்கள். அதற்கு அன்னலார், நல்லவனாக இருந்தால் இன்னும் அதிகமாக நன்மை செய்யவில்லையே என்றும், தீயவராக இருந்தால் நான் பாவத்தை தவிர்த்திருக்கலாமே என்றும் கவலை கொள்வார் என்றார்கள். இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்ததாக திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். பார்லி அரிசியின் சிகிச்சை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோயாளிகளுக்கு தல்பீனா செய்து கொடுக்க சொல்வார்கள். மேலும் தல்பீனா நோயாளியின் மனதை அமைதிப்படுத்துகின்றது, கவலையை மறக்கடிக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாகவும் கூறினார்கள். விளக்கம்: பார்லி அரிசியை இடித்து பால் சேர்த்து காய்ச்சி சுவைக்காக சிறிது தேன் கலந்து சாப்பிட வேண்டும். இதுவே தல்பீனா எனப்படும். பத்தாவது தலைப்பு, அன்னலாரின் அறிவுரை. நீங்கள் பெண்களை வெறும் அழகுக்காகவோ அவர்களின் செல்வத்துக்காகவோ மணம் முடிக்க வேண்டாம். அழகு தீர்ந்துவிடும், சொத்துக்காரி அடங்க மாட்டாள். எனவே நீங்கள் மார்க்கப்பட்டுள்ள பெண்களையே மணந்திடுங்கள் என அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை பகர்ந்தார்கள். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு.